ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக நாவலத்தீவாம் பரதகண்டத்தில் மேல்மலைக்கு தெற்கே செந்தமிழ் நாட்டில் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் ஆற்காடு சன்னியாசி முஷ்கில புண்ணிய புனித பூமியிலே எழுந்தெல்லாம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நாயகன் அருள்மிகு உண்ணாமலை அம்மன் உடனே அருள்மிகு அண்ணாமலை அண்ணன் அருணாச்சல பெருமானே தங்களின் திருவருளாலே தங்களின் திருக்கோயிலை பரிவார மொத்தமாக எழுந்தருள்பாலித்திருக்கிற சூழினி பிரச்சனை சரபேச பெருமானே தங்களுக்கு சிறப்பான அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து மகா நைவேத்தியம் செய்து தங்களை திருஷ்டி மகா சங்கல்பம் எல்லாம் எம்பெருமானை வழிபாட்டிலே கலந்து கொண்ட அனைத்து மக்களும் இந்த வழிபாட்டிற்காக உதவி புரிந்த அனைத்து மக்களும் இந்த மண்ணில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழும் சிவஞானம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று பெருவாழ்வாழும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளுக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குரும் கழுமலவளநகர் பெண்ணில் நல்லாரும் பெருவாழ எல்லாமல் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாக நாயனாக எழுந்தருள்பாலித்திருக்கக்கூடிய சூழினி பிரத்தினான சர்வேச பெருமான் திருவருள் திருவருள் முன்னிற்பதாக. எல்லாமல் எம்பெருமான் திருவருள் திருவருள் முன்னிற்பதாக. ஓம் விண்ணவா போற்றி, ஓம் விலங்குயர் வீரா போற்றி, ஓம் விண்ணவா போற்றி, ஓம் மணி மாமல பறவை அரசே போற்றி, ஓம் ருத்ர அக்னியே போற்றி, ஓம் ருத்ரத்ரி தேவா போற்றி, ஓம் மாமலை சக்தியே போற்றி, ஓம் சர்வ வியாபியே போற்றி, ஓம் சங்கரா போற்றி, ஓம் காலனுக்கும் காலா போற்றி, ஓம் கருத்து நிறைந்தவனே போற்றி, ஓம் பிறவயம் மறுத்தவனே போற்றி, ஓம் நிரந்தரமானவனே போற்றி, ஓம் நியாயம் தருபவனே போற்றி, ஓம் வீரபத்திரனே போற்றி, ஓம் ஆயிரம் நாமம் உடையாய் போற்றி, ஓம் மகாதேவா போற்றி, ஓம் நரசிம்மரை குளிர வைத்தவா போற்றி, ஓம் நான்மறை யானாய் போற்றி, ஓம் சூரியனுடைய தேவா போற்றி, ஓம் அதர்வனக்காளி அடைந்தவா போற்றி, ஓம் ருத்திரம் ஆள்பவனே போற்றி, ஓம் கம்பத்தில் நிற்பவனே போற்றி, ஓம் கோபக்கனலே போற்றி, ஓம் பூநகம் கொண்டவனே போற்றி, ஓம் லிங்கபதியே போற்றி, ஓம் ருத்ரதாண்டவா போற்றி, ஓம் சத்திய துணையே போற்றி, ஓம் சாந்தி அருள்பவனே போற்றி, ஓம் சத்திய சாட்சியே போற்றி, ஓம் சத்திய உருவே போற்றி, ஓம் முத்தொழில் தலைவா போற்றி, ஓம் புவனம் படைத்தாய் போற்றி, ஓம் ஆட்டி படைப்பாய் போற்றி, ஓம் அறம்பொருள் இன்பம் அளிப்பாய் போற்றி, ஓம் அமிர்த அரசே போற்றி, ஓம் சித்தர்கள் சிந்தை புகுந்தவனே போற்றி, ஓம் ருத்ரமூர்த்தியே போற்றி, ஓம் காலகாலமாய் இருப்பவனே போற்றி, ஓம் சிந்தாமணியின் ஜீவனே போற்றி, ஓம் சித்தாந்த சித்தனே போற்றி, ஓம் பரமாத்மனே போற்றி, ஓம் பரபிரம்மனே போற்றி, ஓம் பரபிரம்ம ஜோதியே போற்றி, ஓம் கைலாச வாசா போற்றி, ஓம் திரிபுவனேசா போற்றி, ஓம் இணக்கம் தீர்ப்பாய் போற்றி, ஓம் நம்பினோர் நலம் அருள்வாய் போற்றி, ஓம் ஏவல் தீர்ப்பாய் போற்றி, ஓம் சூன்யம் அளிப்பாய் போற்றி, ஓம் சிறுமை தீர்ப்பாய் போற்றி, ஓம் எண்ணியர் அருள்வாய் போற்றி, ஓம் எண்ணிய நெஞ்சம் தருவாய் போற்றி, ஓம் நினைவாய் காரியம் செய்ய வைப்பாய் போற்றி, ஓம் தீயவர் தொல்லை தீர்ப்பாய் போற்றி, ஓம் திருவருள் தருவாய் போற்றி, ஓம் வழித்துணையாய் வருவாய் போற்றி, ஓம் எட்டு சிம் காப்பாய் போற்றி, ஓம் நஞ்சை புஞ்சை காப்பாய் போற்றி, ஓம் நம்பியோரோர் கருள்வாய் போற்றி, ஓம் நமச்சிவாய திருவே போற்றி, ஓம் சிவச்சூர்யா போற்றி, ஓம் சிவச்சுடரே போற்றி, ஓம் பஞ்ச காரணனே போற்றி. ஓம் ஆதி சிவனே போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி. ஓம் திகம்பரா போற்றி. ஓம் ஆனந்தா போற்றி. ஓம் காலத்தின் வடிவே போற்றி. ஓம் காற்றாய் வருவாய் போற்றி. ஓம் கர்ப்பம் காப்பவனே போற்றி. ஓம் காத்து கருப்பளிப்பாய் போற்றி. ஓம் எல்லையில்லா பொருளே போற்றி. ஓம் வல்லாளிக்கில் அமர்ந்தவனே போற்றி. ஓம் எல்லாரும் வாழ்த்தும் தேவா போற்றி. ஓம் எல்லாமாய் இருப்பவனே போற்றி. ஓம் அமுத குருவே போற்றி. ஓம் திகட்டா தேனே போற்றி. ஓம் விளக்க தீபத்தில் ஒளிர்பவனே போற்றி. ஓம் மந்திரப்படை தலைவா போற்றி. ஓம் மான் வைத்தாய் போற்றி. ஓம் மனதூக்கி சிறந்தாய் போற்றி. ஓம் அழைத்ததும் வருவோனே போற்றி. ஓம் சூழித்தாயின் சுகத்தோனே போற்றி. ஓம் பிரத்யங்கரா பிராணநாதா போற்றி. ஓம் அம்பலத்தாடும் அரசே போற்றி. ஓம் அகமே ஆயுதமாய் கொண்டாய் போற்றி. ஓம் நலம் தரும் தெய்வமே போற்றி. ஓம் உள்ளத்தில் உறைவாய் போற்றி. ஓம் சிந்தனைக்கினிய செல்வனே போற்றி. ஓம் திருவுக்கும் திருவான தெய்வமே போற்றி. ஓம் யாவையும் யாவருமானாய் போற்றி. ஓம் வேதம் தொழும் வேங்கையே போற்றி. ஓம் இச்சை நாறுவோர் உள்ளமே போற்றி. ஓம் நோய் தீர்க்கும் நொடியாய் போற்றி. ஓம் மூவர்க்கெல்லாம் மூலவா போற்றி. ஓம் மூவர்க்கும் முந்திய முதல்வா போற்றி. ஓம் முற்றும் துறந்தோர் கருள்வாய் போற்றி. ஓம் முக்திக்கு வழி செய்வாய் போற்றி. ஓம் பயம் தீர்க்கும் பரம்பொருளே போற்றி. ஓம் பக்தர்கள் துயர் தீர்க்கும் முடியே போற்றி. ஓம் சித்தர்கள் ஜீவனே போற்றி. ஓம் முழுதுமாய் காப்பாய் போற்றி. ஓம் அடியார்க்கும் அடியவா போற்றி. ஓம் அருட்பெருஞ்சோதி அண்ணலே போற்றி. ஓம் வெள்ளிக்கு வாழ்வு தந்தாய் போற்றி. ஓம் குருவுக்கு உணர்ந்து உயர்ந்தவா போற்றி. ஓம் பூரண சர்வேசா போற்றி. ஓம் பூரண சர்வேசா போற்றி. ஓம் பூரண சர்வேசா போற்றி. ஓம் எல்லாமல் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக நாயகனாக எழுந்தருள்பாலித்திருக்கக்கூடிய சூலினி ரத்தின சர்வேச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவனினும் நாமம் தமக்கே உடைய செம்மேனி அம்மான் அவனனை ஆட்கொண்டளித்திடுமாகில் அவன் தனையால் பவனினம் நாமம் பிடித்து திரிந்து பண்ணால் அழைத்தால் இவனனை பண்ணால் அழைப்புலியாம் என்று சிவம் எதிர்ப்படுமே. இவனனை பண்ணால் அழைப்புலியாம் என்று சிவம் எதிர்ப்படுமே. தொடுக்கும் கடவற் பழம்பாடல் தொடையின் பயனே நரை பழுத்த துறை தீந்தமிழின் ஒழுகு நறுஞ்சுவையே அகந்தை கிழங்கை அகன்றெடுக்கும் தொழுமருளர் கோயில் ஏற்றும் விளக்கே வலசுமறுப்பில் விளையாடும் இளவன் பிரிய வருகவே. எரிதரங்கம் முடுக்கும் இந்த ஒருவன் திரு உள்ளத்துள் அழக ஒழுகடு பார்த்திருக்கும் உயிரோவியமே மதுகரம் வாய்மடுக்கும் குலக்கார் என்று விளவஞ்சி கொடியே வருகவே. மலைய துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. ஓம் ஆயிரம் தாமரை போலும் ஆயிரம் சேவடி யானும் ஆயிரம் பொன்பரை போலும் ஆயிரம் தோளுடை யானும் ஆயிரம் ஞாயிறு போலும் ஆயிரம் நீர்முடியானும் ஆயிரம் பேருகந்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. ஓம் சாலுவேஷாய வித்மஹே பக்ஷிராஜாய தீமஹே தன்னோ சரபேஸ்வர பிரசோதயாத். அஸ்தபாதாய வித்மஹே பக்ஷிராஜாய தீமஹே தன்னோ சரபேஸ்வர பிரசோதயாத். நரசிம்மம் குலைத்து வந்த ஓம் எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே.